வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நமக்கு சுவையையும் உடம்புக்கு நலத்தையும் சேர்த்து தரும் ஒரு அற்புத தாவரம் ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம புதினா. சோறு, ரசம், சட்னி, சூப் எதில் போட்டாலுமே புதினாவோட தரம் செம்மையாக இருக்கும், நன்மை அதிகமாக இருக்கும். சரி, புதினாவில் உள்ள சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் vitamin A, vitamin C, iron, calcium, magnesium, dietary fibres இதெல்லாம் அதிகமாக இருக்குது. நாம் இப்போ புதினாவின் அசத்தலான நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா ஜீரண பிரச்சனைகளை உடனே சரி செய்யும். புதினா அப்படின்னாவே டைஜஷனுக்கு கிங்கு. இதன் மணமும் இயற்கை எண்ணெய் காம்பவுண்ட்ஸும் கேஸ், ப்ளோட்டிங், இன்டைஜஷன், நாசியா போன்ற பிரச்சனைகளை உடனே கட்டுப்படுத்தும். அடுத்து குளிர்ச்சியான உணவு இந்த புதினா. உடல் வெப்பத்தை சமப்படுத்தும். புதினா உடம்பை இன்ஸ்டண்டாக கூல் பண்ணும். கோடை காலத்தில் ஹெட் ஸ்ட்ரோக்கு, டீஹைட்ரேஷன் வராமல் தடுக்க உதவும். அடுத்து மூச்சு துர்நாற்றத்தை உடனே நீக்கும். ஒரு புதினா இலை வாயில வச்சிங்கனாவே பேடு பிரீத் அப்படியே மறைஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் இந்த புதினா. புதினாவில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி சளி, காய்ச்சல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்க உதவுது. அடுத்து தலைவலி மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். புதினாவின் ரெஃப்ரெஷிங் ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுத்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைவலியையும் குறைக்கும் சக்தி இந்த புதினாவுக்கு இருக்கு. தோல் பிரச்சனைகளுக்கு ஒரு இயற்கையான மருந்து தான் இந்த புதினா. பிம்பிள்ஸு, இச்சிங், சன்பர்ன் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த புதினா சாறு நல்லா வேலை செய்யும். அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா எடையை குறைக்க உதவும். ஜீரணத்தை ஃபாஸ்ட்டாக மாற்றுவதால் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் ஆக்கும். அதனால் வெயிட் லாஸ் முயற்சிக்கு புதினா டீ, ஜூஸு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி, ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இந்த புதினா நிறைய நன்மைகளை கொடுக்குது. புதினாவில் இருக்கக்கூடிய மென்தால் மூச்சு திணறலை குறைக்கவும் சுவாச பாதையை விரிவாக்கம் செய்யறதுக்கும் பயன்படுது. நண்பர்களே, இந்த புதினா இலையை நீங்கள் சிறிதளவு எடுத்துக்கிட்டா கூட உடம்புக்கு தரும் நன்மைகள் அதிகம். ஆரோக்கியத்துக்காக தினமும் உங்கள் உணவுல புதினாவை சேர்த்து பாருங்க, உடம்பே thank you சொல்லும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.